வின்டர் சீசன் வந்துட்டாலே சந்தைக்கு போகும்போது எல்லாரோட பையிலையும் கண்டிப்பாக இந்த கேரட் இருக்கும். எங்கள் ஊரில் இந்த கேரட் மட்டும்தான் கிடைக்கும், நார்மல் கேரட் கிடைக்காது. ஸோ நானும் வாங்கிட்டு வந்துட்டேன். என் சின்ன பையன் ஆசையாக கேட்டான்னு சொல்லிட்டு, ஸோ அவனே ஹெல்ப் பண்ணான் எனக்கு. ஒரு பேன் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி எந்த நட்ஸ் வேணுமோ நீங்கள் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வெறும் பாதாம் யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் then துருவின கேரட்டை போட்டுட்டு நீங்கள் வதக்குனிங்கன்னா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். ரெட்லேருந்து லைட்டாக சேஞ்ச் ஆகும்போது ஒரு சிட்டிக்கை உப்பு போட்டுட்டு பால் வந்து ஊற்றணும். பச்சை பால் கூட ஊற்றலாம், இல்லை காய்ச்சின பால் கூட ஊற்றலாம். பால் வந்து கேரட் முழுகிற அளவுக்கு இருக்கணும். இதுதான் அளவு. போட்டு மூடி வச்சுட்டு இது நீங்கள் குக்கரில் கூட செய்யலாம். குக்கரில் செஞ்சிங்கன்னா இன்னும் ஈஸியாக கூட ஆகிடும். ஏலக்காய் தட்டி போட்டுக்கிட்டேன். ஒரு 3 ஏலக்காய் போட்டிருக்கேன் நான். சைடில் வந்து அந்த பால் வருது இல்லையா, அந்த ஏடெல்லாம் எடுத்து விட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சு செய்யணும். இதுக்கு நெய்லாம் ரொம்ப தேவையே கிடையாது. நல்லா பால் சுண்டினதுக்கப்புறமா சர்க்கரை போடணும். முன்னாடியே போட்டால் கேரட் வேகாது. அதனால் பால் நல்லா சுண்டினதுக்கப்புறமா சர்க்கரை போட்டு ஒரு கொதி வந்தோடனே, இது ப்ளைன் கோவா. எங்களுக்கு இங்கே நிறைய கடையில் கிடைக்கும், நெய் விற்கிற கடையிலே ப்ளைன் கோவா வந்து ஒரு 150 கிராம் போட்டிருக்கேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிங்கன்னா நட்ஸு போட்டுட்டு ஆஹா, எதுவும் சம்மர் சீசனாக இருந்தால் இது கூட வெண்ணிலா ஐஸ்கிரீம் வச்சு சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும்.